அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா. ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, நமது தீன் இஸ்லாம் மாணவர்கள் அன்றாடம் ஓதக்கூடிய, தினமும் ஓதக்கூடிய சுன்னத்தான மஸ்னூனான துவாக்களை பயிற்சி எடுக்கின்றார்கள். நாமும் அதோட பயிற்சி எடுத்து தினசரி வாழ்விலே சுன்னத்தான துவாக்களை ஓதி அல்லாஹ்வுடைய நேசத்தையும் பரக்கத்தையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாப்பிடும் முன் ஓதும் துவா. பிஸ்மில்லா வாலா பரக்கத்தில்லா. அல்லாஹ்வின் திருப்பெயரால் சாப்பிடுவதற்கு நான் ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வே எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக. துவா ஓத மறந்துவிட்டால் பிஸ்மில்லாஹி அவ்வலஹு வ ஆஹிரஹு. இதன் ஆரம்பத்திலும் இறுதியிலும் அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். சாப்பிட்ட பின் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வசக்கானா வஜஅலனா முஸ்லிமீன். எங்களுக்கு உணவளித்த, நீர் பருகச் செய்த, எங்களை முஸ்லீம்களாக்கிய அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். சாப்பிடுவதன் சுன்னத்துகள். ஒன்றாவதாக விரிப்பை விரிப்பது. இரண்டாவதாக இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுதல்.
மூன்றாவதாக, சாப்பிடுவதற்கு முன் துவா ஓதுவது. நான்காவதாக, ஒரு காலை மடக்கி வைத்து மற்றொரு காலை குத்த வைத்து உட்கார்வது அல்லது அத்தஹியாத்து முறைப்படி உட்கார்வது. ஐந்தாவது, வலது கையால் சாப்பிடுவது.
வலது கையால் சாப்பிடுவது.
ஆறாவது, தன் பக்கம் இருந்து சாப்பிடுவது.
ஆறாவது, தன் பக்கம் இருந்து சாப்பிடுவது.
ஏழாவது, மூன்று விரல்களால் சாப்பிடுவது. எட்டாவது, உணவு கீழே விழுந்து விட்டால்
உணவு கீழே விழுந்தால்
அதை எடுத்து சாப்பிடுவது.
அதை எடுத்து சாப்பிடுவது.
ஒன்பதாவது, தட்டை வலித்து
ஒன்பதாவது, தட்டை வலித்து கை விரல்களை சூப்பி சாப்பிடுவது.
கை விரல்களை சூப்பி சாப்பிடுவது. பத்தாவது, சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது.
பத்தாவது, சாய்ந்து கொண்டு சாப்பிடக்கூடாது.
11வது, உணவை குறை சொல்லக்கூடாது.
11வது, உணவை குறை சொல்லக்கூடாது.
12வது,
12வது,
மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது.
மிகவும் சூடாக சாப்பிடக்கூடாது.
13வது,
13வது,
சாப்பிட்ட பிறகு துவா ஓதுவது.
சாப்பிட்ட பிறகு துஆ ஓதுவது.
14வது,
14வது,
சாப்பிட்ட பிறகு
சாப்பிட்ட பிறகு
கை கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்வது.
கை கழுவி வாய் கொப்பளித்துக் கொள்வது.
தண்ணீர் கொடுப்பதின்
தண்ணீர் கொடுப்பது சுன்னத்துகள்.
சுன்னத்துகள். ஒன்றாவது, வலது கையால் குடிப்பது.
ஒன்றாவது, வலது கையால் குடிப்பது.
இரண்டாவது, உட்கார்ந்து குடிப்பது.
இரண்டாவது, உட்கார்ந்து குடிப்பது.
மூன்றாவது, தண்ணீரை பார்த்து குடிப்பது.
மூன்றாவது, தண்ணீரை பார்த்து குடிப்பது.
நான்காவது, பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது.
நான்காவது, பிஸ்மில்லா சொல்லி குடிப்பது.
ஐந்தாவது, மும்மூன்றாக சுவாசித்து குடிப்பது.
ஐந்தாவது, மூன்றாக சுவாசித்து குடிப்பது.
ஆறாவது, குடித்த பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவது.
ஆறாவது, குடித்த பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது.
தூங்கும் முன் ஓதும் துவா. அல்லாஹும்ம பிஸ்மிக அமூது வ அஹ்யா. யா அல்லாஹ், உன் கொண்டே
உன் பெயரைக் கொண்டு
நான் மரணிக்கிறேன்,
நான் மரணிக்கிறேன்.
மேலும் உயிர் பெறுகிறேன்.
மேலும் உயிர் பெறுகிறேன்.
தூங்கி எழுந்ததும் ஓதும் துவா.
தூங்கி எழுந்ததும் துவா.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாதனா வ இலைஹி நுஷூர்.
அஹ்யானா வ இலைஹி நுஷூர்.
நம்மை மரணமடை செய்து
நம்மை மரணமடை செய்து பிறகு உயிர் கொடுத்து எழுப்பிய
பிறகு உயிர் கொடுத்து எழுப்பிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
நாம் அனைவரும்
நாம் அனைவரும் அவன் பக்கமே திரும்பி செல்ல
அவன் பக்கமே திரும்ப செல்ல கூடியவர்களாக இருக்கிறோம்.
கூடியவர்களாக இருக்கிறோம்.
கழுவறையில் நுழையும் போது ஓதும் துவா.
கழிவறையில் நுழையும் போது ஓதும் துவா.
பிஸ்மில்லாஹி
பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் கபாயிசி.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிசி. அல்லாஹுவின் பெயரை கொண்டே நுழைகிறேன்.
அல்லாஹ்வின் பெயரைக் கொண்டே நுழைகிறேன்.
யா அல்லாஹ், அசுத்தமான ஆண் பெண் ஜின்னுகளின்
யா அல்லாஹ், அசுத்தமான ஆண் பெண் ஜின்னுகளை
சைத்தான்கள் தீங்கிலிருந்து
சைத்தான்களிலிருந்து
உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன்.
உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன்.
கழுவறையிலிருந்து வெளியே வந்த பின் ஓதும் துவா.
கழிவறையிலிருந்து வெளியே வரும்போது துவா.
குஃபுரானக
குஃப்ரானக.
அல்ஹம்துலில்லாஹி
அல்ஹம்துலில்லாஹி
அஸ்ஹப அன்னி
அஸ்ஹப அன்னி
அதா வ ஆஃபானி.
அதா வ ஆஃபானி.
யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன்.
யா அல்லாஹ், உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன்.
நோவினை தரக்கூடிய
நோவினை தரக்கூடிய
அசுத்தங்களை அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும்.
பாவங்களை அசுத்தங்களை நீக்கி எனக்கு சுகமளித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும்.
குறிப்பிட்ட இடங்களில் கூறும்
குறிப்பிட்ட இடங்களில் கூறும் ஒரு நபரை பார்த்தால்
ஒரு நபரை பார்த்தால் கூறும் சலாம் சொல்லுவது.
கூறும் சலாம் சொல்வது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் மீது
உங்கள் மீது சாந்தியும்
சாந்தியும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும்
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும்
அல்லாஹ்வுடைய பரக்கத்தும்
அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் உண்டாவதாக.
உண்டாவதாக.
ஒரு முஸ்லீம் சலாம் கூறினால் அதற்கு பதில் கூறுவது
ஒரு முஸ்லிம் சலாம் கூறினால் அதற்கு பதில் கூறுவது வஅலைக்கும் சலாம்
வஅலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உங்கள் மீதும் சாந்தியும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும்
உங்கள் மீதும் சாந்தியும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பர்க்கத்தும் உண்டாகட்டுமாக.
பர்க்கத்தும் உண்டாகட்டுமாக. நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது
நல்ல காரியங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது ஓதும் துஆ.
ஓதும் துஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளனும்
அளவற்ற அருளாளனும்
நிகரற்ற அன்புடையோனுமாகிய
நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின்
அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன்.
திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன்.
நல்லதை பெற்றுக்கொண்டால் ஓதும் துஆ.
நல்லதை பெற்றுக்கொண்டால் ஓதும் துஆ.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
உதவி உபகாரம் செய்வதற்கு ஓதும் துஆ.
உதவி உபகாரம் செய்வதற்கு ஓதும் துஆ.
ஜஸாக்குமுல்லாஹு கைரா.
ஜஸாக்குமுல்லாஹு கைரா.
அல்லாஹ் தங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக.
அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலி வழங்குவானாக.
ஆமீன்.
ஆமீன்.
வாஹிரு தஅவானா
வாஹிரு தஅவானா
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.